ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு கார சட்னி தான் செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். தயிர் சாப்பாடு, ரசம் சாப்பாடு, இப்படி எதுக்கு வேணாலும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான சட்னி இது. ஒரு ஸ்பூன் வச்சாலே போதும், ஒரு நாலு இட்லி நாலு தோசை சாப்பிட்றலாம். நம்ம செய்கிற சமையல் நல்லா இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அன்போடு சமைங்க. செய்கிற சமையலை நல்லா ரசித்து லவ் பண்ணி செய்யுங்க. ரொம்ப நல்லா வரும், சூப்பராக வரும். எல்லோரும் நல்லா இருக்குன்ட்டு நம்ம சமையலை பாராட்டுவாங்க. இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கார சட்னி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுடுதண்ணியில் ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மிளகாயை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது வந்து கார சட்னி அப்படின்றதுனால கொஞ்சம் காரமாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். புளியும் அதோட போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் நான் சுடுதண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் இந்த தண்ணியே ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் இந்த இப்படி கொஞ்சம் நல்லா அமுத்தி விட்டுருங்க, கொஞ்சம் நல்லா ஊறிடும். புளியும் இந்த காஞ்ச மிளகாயும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஊறிடும். நம்ம சுடுதண்ணி போட்டு வச்சுக்கனால ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருந்தோம்னா நல்லா ஊறி நல்லா நைஸாக அரைச்சிடும். இது இது நல்லா ஊறிட்டோம், அப்புறம் பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு வெங்காயம் தக்காளி வதக்கணும் இந்த சட்னிக்கு. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் கொஞ்சம் நறுக்கி தாளிக்கலான்னு பார்த்தேன். எல்லாத்தையும் ஒட்டுக்காவே நம்ம வதக்கி அரைச்சிடலான்ட்டு இதிலே போட்டேன். ஒரு அரை கை பக்கம் பூண்டு, ஒரு ரெண்டு இவ்வளோ பெரிய கட்டி வந்து ஒரு ரெண்டு கட்டி இருக்குது அந்த பூண்டு, ஒரு மூணு தக்காளி. இப்போ இதை வந்து நம்ம வதக்கணும். நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கிறேன் அடுப்பத்தை வச்சு. இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த சட்னிக்கே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு இந்த பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். பூண்டு வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போடுறேன். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கணும்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டால் போதும். தோலெல்லாம் நல்லா வெளியே வந்துருச்சு. இந்த அளவுக்கு தோல் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இந்த சட் ஆற வச்சுட்டு அரைக்கணும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வதங்கும்போது கொஞ்சம் போட்டிருக்கிறோம். இப்போ இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு பத்தலைனா கூட மறுபடியும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு இப்போ வந்து இது கூட இந்த ஊற வச்சுக்கிற பாருங்க புளியும் மிளகாயும் இதையும் இதையும் ஒன்றா சேர்ந்து நம்ம அரைச்சிட்டு வரணும். இது வந்து நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன் நான். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து இதை வந்து மிக்சி மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இப்போ நம்ம ஊற வச்சுக்கிற அந்த புளியும் இந்த மிளகாய் மட்டும் எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இதில் இருக்கிறதுவே நம்ம அரைச்சிக்கணும். அப்படி தண்ணி பத்தலைன்னா அந்த ஊற வச்ச தண்ணியவே எடுத்து நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணும்னு அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது வந்து கார சட்னி அப்படின்போது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா அரைச்சிட்டு தாளிச்சிட வேண்டியது. ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் வந்து கருவேப்பிலை எண்ணெயில் போடாமல் இது வந்து சும்மா இப்படி போட்டிருக்கிறேன். இங்கே வந்து நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் காய வச்சுட்டு கடுகு மட்டும் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த காய்ச்சின எண்ணெயவே எடுத்து நம்ம இந்த சட்னியில் ஊற்றினோம்னா இது வந்து நல்லா இதுலேயே நல்லா ஸ்மெல்லு நல்லா வரும், நல்லாவே இதாயிரும். நம்ம அப்படியே எண்ணெயில் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக எல்லா பக்கமும் தெரிச்சிடும். இப்படி மெதுவாக இது மேலே இப்படி ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு கார சட்னி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி இதே இதை இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்போ கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் ஆப்ஷன் வரும். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.